Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, மாடி தோட்டத்தை ஒரு சின்ன பார்வை தான், இயற்கையை ரசிக்கலாம் வாங்க. பாருங்கள், அழகாக ஒரு தண்டுக்கீரை அவ்வளோ ஒரு சிலு சிலு சிலுன்னு காற்றுல இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே வந்து இது மாடியில் ஒரு ஒரு ஹீரோ தான், அவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க இந்த பிளான்ட்டு. வாங்க, இது ஒரு கீரை, இது வந்து உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், நம்ம வீட்டில் வளர்க்குறது அவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்க. நம்ம பருப்பு கீரை தான். பொன்னாங்கண்ணிலே இது பச்சை பொன்னாங்கண்ணி, ரெட் கலர்லாம் போட்டு விட்ருக்கேன். அழகாக இருக்கா பாருங்க. இன்றைக்கி எனக்கு தோட்டம் வந்து ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. தோட்டத்தை திறந்தோடனே வந்து குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவேன். இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து புதுசாக கட் பண்ணி வச்சேன். டேபிள் ரோஸு அவ்வளோ அழகாக இருக்கா. நொச்சையில் டிசம்பரு, இது ஒரு டிசம்பரு, எவ்வளோ அப்படி வெயில் காலம் முடிஞ்சு இதெல்லாம் வந்து தளிர் விட்றா. ரோஸு, பன்னீர் ரோஸு. இது ஒரு வயலட் கலர் டிசம்பர், அழகாக இருக்கா பாருங்க, சூப்பராக. இப்போ இந்த சைடு இதெல்லாம் வந்து விதை முளைஞ்சு விதை உளுந்து முளைச்சது, அவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இது ஒரு அரளி. டேபிள் ரோஸ்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன். இதெல்லாம் விதை உளுந்து முளைச்ச நித்திய கல்யாணி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா பாருங்க. இந்த குட்டி தொட்டியில் குட்டியாக வருது, மஞ்சள் அழகாக வர்ற மஞ்சள் கருவேப்பிலை செழிப்பாக இருக்கா, விதை உளுந்து முளைச்சது. இது வந்து பச்சை முல்லை, இது கொடியும் முல்லை குத்து செடியாட்டம் வர்றாங்க. பச்சை முல்லை இருக்கா என்கிட்ட. சந்தன முல்லை, சந்தன முல்லை பார்த்திங்களா எவ்வளோ மொட்டுக்கள். மாடியிலையும் அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டா. கீழ்த்தரத்தில் வச்சேன் அவ்வளோக்கா மாடுகள் வந்து அப்படியே இப்போ சாப்பிட்டு போயிடுது. நம்ம செடி பச்சை பச்சுன்னு இருக்கவும். ஓகே, எல்லாத்தையும் வளர்க்கலாம். மாடி தோட்டையும் கீழே தலையிலேன். சந்தன முல்லை அழகாக மேலே ஒரு கட்டிங் எடுத்து வச்சேன், அவ்வளோ அழகாக பூ பூக்குது வருங்க. நம்ம ஒரு குட்டி போபியா புதுசாக வந்திருக்கு. இது வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. உங்களுக்காக தெரியுமே, இது நம்ம அழகி தோட்டத்தோட அழகி. அப்புறம் நித்திய கல்யாணி அழகாக தளிர் விடுறா. இதெல்லாம் ஒரு க்யூட்டானது. இங்கே பாரிஜாதம் முட்டுன்னு விட்டுக்கிட்டே இருக்கா, அவ்வளோ அழகாக இருக்கா வருங்க க்யூட்டாக. அப்புறம் மல்லிகைப்பூ கட் பண்ணி விட்டது நல்லா வர்றா, பூவும் பூக்குறா. நம்ம கட் பண்ணி விட்டாலே நல்ல அரும்புகள் வர்றா பாருங்க. இது செரி ஃப்ரூட்ஸு, நல்லா பூ பூத்துச்சா. ஆனால் அந்த குருவிகள்லாம் அந்த பூவை தின்னு தின்னு போடுறா. இது நம்மளுக்கு புது டெய்ஸி முளைச்சிருக்கா, பிங்க் கலர் அழகா. இது நித்திய கல்யாணி. இது கலர் காக்கட்டா நல்லா சூப்பராக இருக்குது. இது நித்திய ஸ்ட்ரிப் ரோஸ் எல்லோ கலர் அழகாக க்யூட்டாக இருக்கா. சங்குப்பூ செம்பருத்தி க்யூட்டாக பூத்துருக்கா, நாட்டு செம்பருத்தி. இது ஹைப்ரிட்டு. இது ஒரு கலர் செம்பருத்தி அப்புறம் நல்லா பூத்துருக்கா.
இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.